ஹரிபுரம்ன்ற கிராமத்துல ராமுன்னு ஒரு ஏழை விவசாயி இருந்தான். அவன் எவ்வளோ ஏழைன்னா வீட்டுல எப்பவுமே அவனுக்கு சாப்பாடும் இல்ல, குடிக்கிறதுக்கு கஞ்சி கூட கிடையாது. ஒரு நாள் அவனோட மனைவி சீதா அவன்கிட்ட இப்படி சொன்னா.
என்னங்க, மூணு நாள் ஆயிப்போச்சு, குழந்தைங்க கஞ்சிய கூட குடிக்கவே இல்ல. குழந்தைங்க பசியால வாடி போயிட்டாங்க. பசியால வயித்துல ஈர துணிய போட்டு படுத்துக்கிறாங்க. அவங்க படுற கஷ்டத்தை பார்க்க முடியலங்க. எதுவும் பண்ண முடியலன்னா எங்களுக்கு கொஞ்சம் விஷத்தை கொடுத்து கொன்னுடுங்க.
ராமு வருத்தத்துல தன்னோட தலையில அடிச்சுக்கிட்டே இப்படி சொன்னான். நான் என்ன பண்றது சீதா, நம்ம கடன்ல மூழ்கி கிடக்குறோம். இனி ஒருத்தரும் ஒரு ரூபா கொடுக்க மாட்டேன்றாங்க. யார போய் கேட்டாலும் கடனே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. என்ன மன்னிச்சிடுமா, என்ன மன்னிச்சிடு சீதா. எதுவும் சொல்லாம சீதா அங்கேருந்து கிளம்பி போயிட்டா. அன்னைக்கு ராத்திரி சீதா தண்ணியில விஷத்தை கலந்து தன்னோட குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு தானும் குடிச்சிட்டா. மூணு பேரும் அந்த இடத்துலயே இறந்துட்டாங்க. வீட்டுல எல்லாரும் இறந்து போயிட்டதால ராமு என்ன பண்றதுன்னு தெரியாம காட்டுக்கு கிளம்பி போயிட்டான். ராத்திரி சோர்வாயி ஒரு மரத்துக்கீழே படுத்தான். அவனோட நிலைமைய பார்த்து அந்த மரம் அவன்கிட்ட பேசுச்சு. ராமு, இங்க வரத்துக்கு ரொம்ப யோசனை பண்ணின. இன்னும் கொஞ்ச நாள் முன்னாடி நீ வந்திருந்தினா உன்னோட மனைவியும் குழந்தையும் காப்பாத்திருக்கலாம். நான் ஒரு அதிசய மரம். மத்த மரங்கள்லாம் பூ, பழங்கள், காய்கள் கொடுத்தா நான் பணத்தை கொடுப்பேன். உன்னை இந்த நொடியே கோட்டீஸ்வரனா மாத்த முடியும். ஆனா உனக்கோ இப்போ பணத்து மேல ஆசையே இல்லை. ஆனா நீ கவலைய மறந்துட்டு வாழணும்னா என் கிட்ட வா, நான் உனக்கு உதவுறேன். ரொம்ப நன்றிங்க ஐயா, உங்க யோசனை நல்லா இருக்கு. எனக்கு பணம் வேண்டாம், வாழணும்னு கூட ஆசை இல்லை. ஆனா எனக்கு உதவி பண்றேன்னு சொன்னதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. இப்படி சொல்லி ராமு அந்த மரத்திலேயே தூக்க மாட்டிட்டு செத்துட்டான். செத்து பேயாயி அந்த மரத்திலேயே இருந்தான். பேயா மாறின ராமுக்கு ஒரு யோசனை வந்தது. அந்த யோசனைய அந்த மரத்துக்கிட்ட சொன்னான். நீ எதுவும் யோசிக்கலன்னா நான் உன்னை ஒன்னு கேட்கலான்னு இருக்கிறேன். எனக்கு ஒரு யோசனை வந்தது, அதுக்காக நீ எனக்கு உதவணும். யோசிக்காத நண்பனே, என்ன வேணுமோ கேளு. எனக்கு இந்த உலகத்துல யாருமே இல்லை, இருந்தவங்களும் இறந்து போயிட்டாங்க. இந்த உலகத்துல என்ன மாதிரி ஏழை ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. நான் அவங்க எல்லாருக்கும் உதவணும்னு ஆசைப்படுறேன். அவங்களுக்கெல்லாம் நான் பண உதவி செய்ய போறேன். உன் மரத்துலேருந்து பணம் காய்க்கொன்றதுனால நான் அந்த பணத்தை எடுத்துட்டு போய் ஏழையா இருக்கிறவங்க வீட்டு முன்னாடி வச்சுட்டு வரலான்னு இருக்கேன்.
உன் யோசனை நல்லாவே இருக்கு. மக்கள் சேவையே மகேசன் சேவை. அது இல்லாம இந்த பணத்தை வச்சுட்டு நான் என்ன பண்றது? யாருக்காவது உதவியா இருந்தா எனக்கும் ரொம்ப சந்தோஷம்தான். போராமு, உன்னுடைய நல்ல வேலையை இப்பவே ஆரம்பி. எல்லாருக்கும் உதவணும்னு நினைச்சதே ரொம்ப பெரிய விஷயம். அன்னிலிருந்து ராமு ஒவ்வொரு ஏழை வீட்டு முன்னாடியும் போய் பண மூட்டைய வச்சிட்டான். கொஞ்ச நாள்லயே ராமுவும் அந்த மரமும் அங்க இருந்த எத்தனையோ ஏழை மக்களுக்கு உதவி செஞ்சாங்க. யாருக்கும் ஒண்ணுமே புரியல. ஆனா எல்லாரும் கொடுத்தவன் யாரா இருந்தாலும் அவங்க நல்லா வாழணும்னு ஆசிர்வதிச்சாங்க. இப்படி ராமு மற்றும் அந்த மரத்தால நிறைய பேர் ஏழ்மையிலேருந்து மீண்டு வந்தாங்க.
முன்பொரு காலத்துல ஒரு ஊர்ல பாழடைஞ்ச மயானத்துல பழமையான புளிய மரத்துல சில பெண் பேய்கள் ஒண்ணு கூடி பேசிக்கிட்டு இருந்ததுங்க. அதுங்கள்ல இருக்கிற ஒரு சின்ன பிசாசு சின்ன வயதிலேயே திருமணம்லாம் ஆகாம அகால மரணம் அடைஞ்சு பிசாசா மாறி போயிடுச்சு. அது மட்டும் இல்லாம அதுக்கு திரும்பவும் மனுஷியா மாறி திருமணம் செஞ்சுக்கிட்டு குடும்பம் நடத்தணும்னு அதிகமான ஆசையும் இருந்துச்சு. ஒரு நாள் அந்த சின்ன பிசாசு மத்த பிசாசுகள் கிட்ட தன்னோட ஆசைகளை சொல்லுச்சு. மற்ற பேய்கள் அதை கேட்டு சிரிச்சு, போயும் போயும் நீ சம்சாரி ஆகணும்னு நான் நினைக்கிறேன். உனக்கு என்ன பைத்தியம் புடிச்சு போச்சா? சந்தோஷமான வாழ்க்கைய நீயே துக்கமாக்கணும்னு நினைக்கிறியா? வரதட்சணை கொடுமை தாங்க முடியாம, மாமியார் கொடுமை தாங்க முடியாம தான் செத்து நான் பேயா நிக்கிறேன். அந்த விஷயம் உனக்கு தெரியாதோ? நீ சொல்ற எல்லா விஷயத்தையும் நான் நல்லா சமாளிப்பேன். மறுநாள் இருட்டினதும் அந்த சின்ன பிசாசு ஒரு அழகான பெண்ணா மாறி ஒரு பாழடைஞ்ச சத்திரம் பக்கத்துல சோகமா உட்கார்ந்திருந்தா. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பக்கமா வந்த ஒரு அழகான ஆண்மகன் அவள பார்த்தான். அவன பார்த்ததும் அந்த பிசாசு ரொம்ப சந்தோஷப்பட்டு வேகமா அழ ஆரம்பிச்சது. யார் நீ? சின்ன பொண்ணா இருக்க, தனியா இருட்டுல இங்க உட்கார்ந்து அழுதுட்டு இருக்க? சின்ன பிசாசு அதுக்கு அழுதுகிட்டே, என்னோடது பக்கத்து ஊரு. அம்மா அப்பா ரெண்டு பேரும் இல்லாததுனால நான் ஒரு அனாதையா ஆயிட்டேன். ஆதரிக்க யாரும் இல்லாததுனால நான் இப்படி உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கேன். அந்த ஆண்மகன் இரக்கப்பட்டு, யாரையாவது திருமணம் செஞ்சிருக்கலாம்ல? உறவுக்காரர்கள் யாரும் இல்லாம என்னை யார் திருமணம் பண்ணிப்பா? உனக்கு இஷ்டம் இருந்ததுன்னா நான் உன்னை திருமணம் பண்ணிக்கிறேன். உங்க வீட்ல இருக்கிறவங்க ஒத்துப்பாங்களா? எனக்கு யாருமே இல்ல. நான் ஒரு ஒண்டிக்கட்ட. ஆனா பெரிய வீடு ஒண்ணு இருக்கு. அப்படின்னா வீட்டுக்கு போகலாம் வா அப்படின்னு சொல்லி சின்ன பிசாசு எந்திரிச்சு நின்னுது. அந்த ஆண்மகனோட வீடு ஊர் ஆரம்பத்திலேயே இருந்தது. மறுநாளே ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிட்டு அந்த வீட்ல குடும்பம் நடத்த ஆரம்பிச்சாங்க. நடு ராத்திரி வேளையில தன்னோட கணவன் நல்லா தூங்கினதும் சின்ன பிசாசு வீட்டை விட்டு வெளியில வந்து தன்னோட பூர்வீகமான புளிய மரத்துக்கிட்ட போச்சு.
யார்ரா வந்திருக்கிறது? எவ்ளோ தைரியம்? கிட்ட வா, சாப்பிட்டுடுறேன். சின்ன பிசாசு அவங்களெல்லாம் பார்த்து கொஞ்ச நேரம் சிரிச்சு கொஞ்ச நேரம் கழிச்சு தன்னோட சுயரூபத்துக்கு வந்தது. அட கடவுளே, நீயா? கொஞ்ச நேரத்துல அடையாளமே தெரியல. நீ போன வேளை என்னாச்சு? எனக்கு ஒரு அழகான ஆண்மகன் கிடைச்சான். அவனுக்கு சொந்த பந்தம் யாரும் இல்ல. அவனுக்கு பெரிய வீடு இருக்கு அப்படின்னு சின்ன பிசாசு நடந்ததை சொல்லுச்சு. உன் கணவன் எப்படி? உன்னோட குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கு? என்னோட கணவர் தங்கமான மனுஷன். நான்னா அவருக்கு உயிரு. என்னோட குடும்பமும் நல்லபடியா போகுது. என் பேச்சுக்கு எதிர் பேச்சு பேச மாட்டாரு. நான் அவரோட ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். சரி, நான் இப்ப கிளம்புறேன். அவர் எழுந்திருச்சா என்ன தேடுவாரு. நல்ல குடும்பம் பண்ணணும்ல. அது எல்லாம் சரி, எங்களுக்கு எப்ப கல்யாண விருந்து தரப்போற அப்படின்னு பிசாசுகள் அவளை சூழ்ந்து கேட்டுச்சுங்க. சின்ன பிசாசு நல்லா யோசிச்சு, சரி நாளைக்கே விருந்து தரேன். நாளைக்கு இருட்டினதும் நீங்க எல்லாம் மனுஷங்களா மாறி என் வீட்டுக்கு வாங்க. நீங்க எல்லாரும் என் தோழிகள்னு சொல்லி என் கணவருக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். அர்த்தராத்திரி என் கணவருக்கு தெரியாம நம்ம விருந்து சாப்பிடலாம். திரும்பவும் பெண்ணா மாறி வீட்டுக்கு போய் படுத்துக்கிட்டா. மறுநாள் இருட்டினதும் எல்லா பிசாசுகளும் மனுஷங்களா மாறி சின்ன பிசாசு வீட்டுக்கு வந்து கதவை தட்டுச்சுங்க. சின்ன பிசாசு ஒன்னும் தெரியாத மாதிரி கதவை திறந்து, அட எல்லாரும் ஒரே நேரத்துல வந்திருக்கீங்க அப்படின்னு ஆச்சரியமா நடிச்சு தன்னோட கணவர்கிட்ட இவங்கெல்லாம் தன்னோட தோழிகள்னு அறிமுகப்படுத்தி வச்சா. அதுக்கு பிறகு தன்னோட கணவன் கிட்ட, நீங்க இன்னைக்கு கீழே படுத்துக்கோங்க, நான் என்னோட தோழிகளோட மேல போய் படுத்துக்கிறேன் அப்படின்னு அன்பா சொன்னான். எல்லாரும் சேர்ந்து மேல போனாங்க. நல்லா இருட்டி போனதுக்கு அப்புறம் கணவன் நல்லா தூங்கிட்டான்னு உறுதிப்படுத்திக்கிட்டு சின்ன பிசாசு வகை வகையான விருந்து செய்ய ஆரம்பிச்சுது. அப்பா, இந்த மானிட உருவத்துல என்னால கொஞ்ச நேரம் கூட இருக்க முடியல அப்படின்னு சொல்லி பிசாசுகள் எல்லாம் தங்களோட சுயரூபத்துக்கு வந்தது. விருந்து ஏற்பாடுகள் தயாரா இருந்தது. பிசாசுகள்லாம் ஆட்டம் பாட்டத்தோட கைகளை தட்டி ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்க. அதுக்கப்புறம் எல்லாம் விருந்து சாப்பிட உட்கார்ந்ததுங்க. இந்த கோலத்துல மட்டும் உன் புருஷன் நம்மள பார்த்தா பிரச்சனையாயிடும், அதனால கீழே போய் ஒரு தடவை பாத்துட்டு வா அப்படின்னு வயசான பேய் சின்ன பிசாசு கிட்ட சொல்லி அனுப்புச்சு. சின்ன பிசாசு எந்திரிச்சு திருட்டுத்தனமா கீழே வந்து எட்டி பார்த்து வேகமா கத்த ஆரம்பிச்சிருச்சு. கீழே பார்த்தா ஒரு பத்து பதினஞ்சு ஆண் பேய்கள் நடனம் ஆடிக்கிட்டு இருந்ததுங்க. அங்கேயும் விருந்து ஏற்பாடுகள் பலமா இருந்தது. அப்போ தான் திருமணம் பண்ணிக்கிட்டது நம்மள மாதிரியே ஒரு ஆண் பேய்தாங்கிறத அது உணர்ந்தது. கூடவே கோபமும் வந்துச்சு. மேல போய் தன்னோட தோழிகளை அழைச்சுக்கிட்டு வந்து இங்க நடனம் ஆடிக்கிட்டு இருந்த ஆண் பேய்கள் மேல தொப்புன்னு வந்து குதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்போ பிசாசுகள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒருத்தவங்கள ஒருத்தவங்க தாக்கி கல்யாண விருந்து சாப்பிடாமலேயே அந்த இடத்த விட்டு ஓடி போயிடுச்சுங்க. இந்த அனுபவத்தால சின்ன பேய் கல்யாணம் பண்ணிக்கிற ஆசையையே விட்டுடுச்சு.
ருத்ரபுரத்துல ஆண்டாள் அப்படிங்கறவங்களுக்கு வருணுங்கிற பையன் இருந்தான். வருணுக்கு கல்யாண வயசு வந்துச்சு. பக்கத்து ஊரை சேர்ந்த ரங்கராஜனோட பொண்ணு வெண்ணிலாவுக்கு அவன நிச்சயம் பண்ணாங்க. வருண் காதலிச்ச பொண்ணு உஷா அழகா இல்லன்னு சொல்லி வருணோட அம்மா வருணுக்கு வேற கல்யாணம் பண்ணதுனால உஷா தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டா. வருணுக்கு கல்யாணம் ஆகுற சமயத்துல உஷா அங்க பேயா வந்திருந்தா. என்னது, வருணுக்கு கல்யாணமா? நான் அழகா இல்லன்னு சொல்லி நான் காதலிக்கும் போது அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கல அந்த ஆண்டாள். இப்ப அவ கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ண நான் அபகரிக்க போறேன். என் அத்த ஆண்டாள கதற கதற ஓட விடுறேன். அதே மாதிரியே ரங்கராஜனோட பொண்ணுக்கு வருண கல்யாணம் பண்ணி வச்சாங்க ஆண்டாள். கல்யாணம் ஆன முதல் நாளே அந்த பேயி வெண்ணிலா உடம்புல பூந்துட்டா. அம்மா வெண்ணிலா, நான் வேலை விஷயமா வெளிய போயிட்டு இருக்கேன். வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டு சமைச்சு சாப்பிட்டுடு. என்னது, வேலையா வெளிய போறியா? வேலையா வெளிய போகாத, வண்டியில ஏறி ஒரேடியா போயிடு. அதுக்கெல்லாம் முன்னாடி வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டு சமையலையும் முடிச்சிட்டு என் காலமுக்கு அப்புறம் சொல்றேன் நீ வெளிய போலாமா வேண்டாமான்னு. ஆண்டாளுக்கு விஷயம் தெரியாது செத்துப்போன உஷா உடம்புல இருக்கான்னு. அதனால கோவப்பட்ட ஆண்டாள், என்னடி வந்து நாலு நாள் கூட ஆகல, அத்தன்ற மரியாதை இல்லாம வாய்க்கு வந்தபடி பேசுற? நான் சமைச்சு உன் கால அமுக்கணுமா? என்ன பேசுறேன்னு தெரிஞ்சுதா பேசுறியா? போ போ, போய் எல்லா வேலையும் முடிச்சிட்டு பட்டினியா கட. அத கேட்ட அந்த பேயி பயங்கரமா கோவப்பட்டு ஒரிஜினலா அது யாருங்கறத காமிச்சுது. இந்த விஷயத்த வீட்ல யார்கிட்டயாவது சொன்ன உன்னை அந்த இடத்துலயே கொன்னுடுவேன், ஜாக்கிரத. எனக்கு இப்போ பிரியாணி வேணும் அத்த, போய் செஞ்சு கொடு போ. அத கேட்டதும் ஆண்டாள் பயந்து போய் ஃப்ரிட்ஜ்ல இருந்து சிக்கன் எடுத்துட்டு போய் பிரியாணி செஞ்சாங்க. டைனிங் டேபிள்ல உட்கார்ந்திருந்த பேய் முன்னாடி பயபக்தியா கொண்டு வந்து வச்சாங்க. அந்த பேய பார்த்துட்டு அப்படியே நின்னுட்டு இருந்தாங்க. அத்த, என்னத்த சொல்ல, ஏன் இப்படி நின்னுக்கிட்டு இருக்க? வந்து சாப்பாட போடு. ஆ போடுறம்மா அப்படின்னு பயந்துகிட்டே சாப்பாடு போட்டாங்க. அப்போ வருண் வெளிய இருந்து வீட்டுக்கு வந்தான். உடனே அந்த பேயி டைனிங் டேபிள்ல இருந்து எழுந்து நின்னு வெண்ணிலாவா ஆண்டாள உட்கார வச்சு சிரிச்சுக்கிட்டே பேசுச்சு. சாப்பிடுங்க அத்தை, சாப்பிடுங்க, என் கையால கஷ்டப்பட்டு செஞ்ச பிரியாணி சாப்பிடுங்க. என்னம்மா, உன் மருமக உனக்காக பிரியாணி செஞ்சிருக்காளா? நீ மட்டும் தான் சாப்பிட போறியா? எனக்கு தரமாட்டியா? வாப்பா தம்பி, வந்து உட்காரு. வருணும் உட்கார்ந்து பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். என்னம்மா, இந்த பிரியாணி நீ செய்யற மாதிரியே இருக்கு. மருமக தான் செஞ்சாடா, என்ன கீழே கூட காலு வைக்க விடாம பாத்துக்கிட்டா. அப்படியா, நீ ரொம்ப அதிர்ஷ்டக்காரிதாம்மா. உஷா எவ்ளோ கஷ்டப்படுத்தினாலும் சரி, ஆண்டாள் அந்த கஷ்டத்தெல்லாம் பொறுத்துக்கிட்டாங்களே தவிர ஒரு வார்த்தை வெளிய பேசல. யார்கிட்டயும் பேய் வந்திருக்கிற விஷயத்த சொல்லல. உஷா கூட ஆண்டாள் செஞ்ச வேலையெல்லாம் பார்த்து சந்தோஷமாகி ஒரு நாள் சொல்லுச்சு, அத்த, இவ்ளோ நாள் நீ செஞ்ச வேலைக்கும் எனக்கு செஞ்சு போட்ட சாப்பாட்டுக்கும் உன் மேல இருந்த கோவம் போயிடுச்சு. என் தப்ப நான் உணர்ந்துட்டேன் அத்த. நீ வேண்டான்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக நான் தற்கொலை பண்ணிக்காம இருந்திருக்கலாம். எனக்கு ஏத்த சம்பந்தத்தை பாத்துக்கிட்டு நான் சந்தோஷமா இருந்திருக்கணும். உன்னை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் அத்த. என்ன மன்னிச்சுடு அத்த. ஒரு வழியா தப்ப உணர்ந்துட்டியே, அது போதுமா. தயவு செஞ்சு என் மருமக உடம்புல இருந்து வெளியே வா அப்படின்னு சொன்ன உடனேயே அந்த பேயி வெண்ணிலா உடம்புல இருந்து வெளியில வந்துச்சு. அப்பையில இருந்து ஆண்டாள் மருமகளோட சந்தோஷமா இருந்தாங்க. அது ஹைதராபாத் நகரம். அங்க சமீரான்னு ஒரு சினிமா டைரக்டர் இருந்தா. அவளுக்கு புக்ஸ் படிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். அதனால எப்பவுமே ஆன்லைன்ல நல்ல நல்ல புத்தகங்களை தேடி ஆர்டர் பண்ணிட்டே இருப்பா. ஒரு நாள், இன்னைக்கு ஏதாவது நல்ல புக்ஸ் ஆன்லைன்ல வந்திருக்கான்னு பாப்போம் அப்படின்னு தேட ஆரம்பிச்சா. அவளுக்கு அப்போ ஒரு நல்ல புக்கு கிடைச்சது. அது டைரியில் ஒரு பேஜ். அத பார்த்த சமீரா, அட இது பார்க்க புது புக்கா இருக்கே, டைட்டில் கூட ரொம்ப வித்தியாசமா இருக்கு அப்படின்னு அத ஆர்டர் பண்ணா. ரெண்டு நாள் கழிச்சு டெலிவரி பாய் சமீரா வீட்டுக்கு வந்து மேடம் அப்படின்னு கூப்பிட்டான். சமீராவும் வெளியில வந்து, யாரு? மேடம், ஆன்லைன்ல புக் ஆர்டர் பண்ணிருந்தீங்கல்ல, இந்தாங்க. தேங்க்யூப்பா, நான் ஆன்லைன்லயே பேமெண்ட் எல்லாம் பண்ணிட்டேன். ஓகே மேடம், thank you அப்படின்னு சொல்லி போயிட்டான். அவ புக்கோட வீட்டுக்குள்ள வந்தா. இதுல அப்படி என்ன ரகசியம் இருக்கு அப்படின்னு படிக்க ஆரம்பிச்சா. டைரிய ஓபன் பண்ண உடனேயே ஒரு பெரிய சூறாவளி வந்து டைரியில உள்ள பேஜஸ் எல்லாத்தையும் காத்துல பறக்க விட்டுது. ஆ, என்ன நடக்குது? இந்த சூறாவளி எங்க இருந்து வந்தது? கொஞ்ச நேரத்திலேயே சூறாவளி நின்னுச்சு. அந்த டைரியில இருந்த ஒரு பேஜ் மட்டும் சமீரா கிட்ட வந்தது. அத கையில வச்சிட்டு இருந்த சமீரா இதுல என்ன இருக்கு அப்படின்னு படிக்க ஆரம்பிச்சா. அந்த பேஜ்ல, இத படிக்கிறது நீ இல்ல, நான் அப்படின்னு அந்த பேஜ் திடீர்னு ஒரு பேயா மாறிடுச்சு. நீ நீ யாரு? அது என்ன சமீரா அப்படி கேட்டுட்ட? நான் ஒரு பேய். நான் இப்போ உன் உடம்புல புகுந்துகிட்டு கொஞ்ச நேரம் இருக்க போறேன், சரியா? அப்படின்னு அவ உடம்புக்குள்ள அது புகுந்துக்குச்சு. அவ செதறி கடந்த பேஜஸ் எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து அங்கிருந்து அதை எடுத்துட்டு வெளியில போயிட்டா. அவ அந்த டைரிய அந்த நள்ளிரவு நேரத்துல மனோகர் வீட்டுக்கு கொண்டு போயிருந்தா. அங்க போய் அவன் காலிங் பெல்ல அமுக்குனா. இந்த ராத்திரியில யாரு அப்படின்னு போய் கதவை திறந்தான். சார், நீங்க எஸ்ஐ மனோகர் தானே? நீங்க யார் இந்த நேரத்துல? சார், என் பேரு சமீரா. நீங்க சுவாதி கேஸ்ல இருக்க மர்மத்தை கண்டுபிடிக்க கஷ்டப்பட்டீங்க இல்லையா, அது இதுல இருக்கு. சரி, முதல்ல உள்ள வாங்க. சரி சார் அப்படின்னு சமீரா உள்ள போனா. உட்காருங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா, இப்ப சொல்லுங்க, அந்த கேஸ பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? சார், அத பத்தி நான் ஒரு பேப்பர்ல படிச்சேன். ஐ சி. சரி, இந்த டைரி உங்க கையில எப்படி கிடைச்சது? சார், அது நான் ரோட்ல நடந்து வரும்போது கிடைச்சது. அத படிச்ச உடனே தான் புரிஞ்சுது இது சுவாதியோட கொலை கேஸ் சம்பந்தப்பட்டதுன்னு. அது சரி, நான் இந்த டைரியை தேடிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அது சார், அது வந்து அது ம் எனக்கு என்னவோ அந்த கொலைய நீ பண்ணதாதான் தோணுது. சார், என்ன சார் என் மேல பழி போடுறீங்க? நான் ஏன் கொலை பண்ண போறேன்? அப்படி நான் கொலை பண்ணனா நான் ஏன் உங்களை தேடி வரேன்? கிரிமினல்ஸ் புத்திசாலித்தனமா அப்படிதான் பண்ணுவாங்க. உன் மேல எனக்கு எப்படி சந்தேகம் வராம இருக்கும்? என்ன சொல்ற? அத கேட்டதும் சமீராக்கு கோபம் வந்து உடனே அதுக்குள்ள இருக்கிற பேய் வெளியில வந்தது. ஏண்டா, எப்பவும் நீ உண்மைய நம்பவே மாட்டியா? நானே நேர்ல வந்து சொல்றேன், நீ திரும்ப என்னையே சந்தேகப்பட்டுட்டு இருக்க. என்ன? பேய்? ஆமா, நான் பேய் தான். சந்தோஷ் கையால செத்து போன சுவாதி தான் பேசுறேன். நீ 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 சுவாதியா? ஆமாடா, நான் சுவாதி தான். என்ன என்ன மன்னிச்சிடு. நான் நான் உண்மையை தெரிஞ்சுக்கதான் இப்படியெல்லாம் பேசிட்டேன். அன்னைக்கு உன்னோட ஃப்ரெண்டு லலிதா எனக்கு கால் பண்ணா. ஸ்டேஷன்ல வேற யாரும் இல்லாததால நான் அங்க போனேன். அங்க உன் முகம் எல்லாம் செதஞ்சு நீ இறந்து கிடந்த. கொலை பண்ணது யாருன்னு தெரிஞ்சுக்க ஏதாவது க்ளூ கிடைக்குமான்னு தேடி பார்த்தேன். அப்போதான் உன் ரூம்ல ஒரு டைரி கிடைச்சது. அந்த டைரியும் ஓபன் பண்ணி பார்த்தேன். அதோட கடைசி பக்கத்தை யாரோ கிழிச்சு இருந்தாங்க. உன்னை போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பி வச்சுட்டு அந்த டைரியில என்ன இருக்குன்னு பாக்க என்னோட எடுத்துட்டு போயிட்டேன். ஆனா வழியில அந்த டைரி எப்படியோ மிஸ் ஆயிடுச்சு. இருந்த ஒரு ஆதாரமும் போயிடுச்சு. இருந்தாலும் அந்த டைரிக்காக நான் ரொம்ப நாள் தேடிக்கிட்டு இருந்தேன். இனிமே நீங்க அதை படிக்க வேண்டிய அவசியம் இல்ல. என்ன நடந்ததுன்னு நான் சொல்றேன். என்னோட பேரு சுவாதி. எனக்கு அப்பா அம்மா கிடையாது. நான் எப்படியாவது நல்லா படிச்சு ஆதரவு இல்லாதவங்கள காப்பாத்தணும்னு நினைச்சேன். அன்னைக்கு என்னோட காலேஜ் ஃபர்ஸ்ட் டே. அதுலதான் அந்த லோக்கல் ரவுடி சந்தோஷம் படிச்சுக்கிட்டு இருந்தான். நான் ஜாயின் பண்ண முதல் நாளே என்ன ராகிங் பண்ண ஆரம்பிச்சான். என் தோல் மேல கை வைக்கிறது, என் கைய பிடிக்கிறதுன்னு ரொம்ப தப்பா நடந்துகிட்டான். என்ன லவ் பண்ற லவ் பண்றேன்னு, நான் லவ் பண்ணலனா என்ன கொன்னுடுவேன்னு மிரட்டினா. எனக்கு யாரும் இல்லாததால நான் யார்கிட்டயும் சொல்லல. அந்த டைரி தான் என்னோட அப்பா அம்மா. எனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் சந்தோஷம் வந்தாலும் அந்த டைரியில தான் நான் எழுதி வைப்பேன். அது எனக்கு ஆறுதலா இருக்கும். சந்தோஷ் அன்னைக்கு ராத்திரி என்னோட ரூமுக்கு வந்தான். சுவாதி, நான் உன்னை லவ் பண்றேன். நீ என்ன லவ் பண்ணலனா உன் மூஞ்சில ஆசிட் ஊதி உன்னை கொன்னுடுவேன். வேணா சந்தோஷ், வேணா. எனக்கு இந்த காதல்லாம் வேண்டாம். என்ன தயவு செஞ்சு விட்டுடு அப்படின்னு கேட்டேன். ஆனா அவன் கேக்கல. என்னோட முகத்துல ஆசிட ஊத்தி என்ன கொன்னுட்டான். ஆதாரம் இல்லாம செய்யணுங்கிறதுக்காக எல்லாத்தையும் தேடி என் டைரி எடுத்துக்கிட்டான். அப்பதான் காலிங் பெல் அடிச்சது. பயத்துல அந்த டைரியில இருந்த கடைசி பேஜை மட்டும் கிழிச்சுக்கிட்டு அங்கிருந்து ஓடிட்டான். அந்த காலிங் பெல்ல அடிச்சது என் ஃப்ரெண்டு லலிதா. அதுக்கப்புறம் அவ உங்களுக்கு கால் பண்ணது, அப்புறம் என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ அந்த சந்தோஷ அரெஸ்ட் பண்ணுங்க. சரியான சாட்சியம் இல்லாம என்னால அதை செய்ய முடியாது.
நீயோ ஒரு பேய். நீ சாட்சியும் சொல்ல முடியாது, அத நம்பவும் மாட்டாங்க. என்னை எல்லாரும் பைத்தியம்னுவாங்க. <laughs> என்ன நல்ல சட்டம். எவ்ளோ கஷ்டப்பட்டு அந்த டைரிய சமீரா கையில சேர்த்தேன். இப்ப நான் செஞ்ச எல்லாமே வேஸ்ட் தான் இல்ல? ஒன்னும் பிரச்சனை இல்ல. இப்பவே நான் போய் என் பகைய தீர்த்துக்கறேன் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து போயிட்டா. சுவாதி சந்தோஷ கொன்னுட்டாளா இல்ல சமீரா உடம்புல இருந்து வெளிய போயிட்டாளான்னு அடுத்த பாகத்துல பாக்கலாம்.